மீதமிருந்த ரவா தோசை மாவை வச்சு ஊத்தப்பம், அதுவும் சிக்கன் ஊத்தப்பம் நல்லா உரைப்பாக, பக்கத்தில் வந்து பகோடா, அதோட வந்து ஒரு நல்ல ஒரு பால் கோப்பி சாப்பிட்டு பார்க்கலாம். வாங்க எப்படி செய்யணும்னு பார்ப்போம்.
வணக்கம், இது Ratnam kitchen entertainment. நான் உங்கள் கரண். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் தோசை மாவு மீதியாக கிடக்கிற மாவில் வந்து இது வந்து ஊத்தப்பம் ஏற்கனவே செய்து போட்டிருக்கிறேன். இது வந்து சிக்கன் ஊத்தப்பம் செய்ய போகிறேன். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் கோழி, எலும்பில்லாத கோழி அவிச்சு போட்டு உப்பெல்லாம் போட்டு அவிச்சது, அதை சின்ன சின்னதாக வெட்டி வச்சிருக்கிறேன். அதோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பாதி பெரிய வெங்காயம், ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் பழுத்த மிளகாயும் கலந்தது, அதோட வந்து இந்த காஞ்ச மிளகாய், இவ்வளவுதான். இப்போ வந்து இதை மிக்ஸ் பண்ணுவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து நாம் வந்து கொஞ்சம் உரைப்புக்காக இதில் சின்ன கரண்டியில் ஒரு கரண்டி இந்த காஞ்ச மிளகாய் போடுறேன். அதோட போட்டுட்டு இந்த இந்த வெங்காயம் பச்சை மிளகாய் இதை வந்து கையால் வந்து நல்லா பிசைஞ்சு அதெல்லாம் சேர்ற மாதிரி பிசைஞ்சு விடுங்கோ. பிசைஞ்சு போட்டு பிறகு வந்து இதுக்குள்ள வந்து மாவை ஊற்றி கொஞ்சம் எண்ணெயும் விட்டு கலக்கி போட்டு போட்டு எடுப்போம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் நல்லெண்ணெய் விட போகிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லெண்ணெய் ரெண்டா உள்ளுக்குள்ளே வெந்து வருமானத்துக்காக நான் இந்த சின்ன கரண்டியால் மூன்று கரண்டி விடுறேன். பெரிய கரண்டின்னு சொன்னால் ஒரு கரண்டி விடலாம். இதை விட்டுட்டு இதை வந்து நல்லா உப்பு ஏற்கனவே கோழியில் இருக்கிறனால நான் உப்பு போடலை, தேவைன்னு சொன்னால் நீங்கள் பார்த்து போடலாம். இதை வந்து இப்படி இந்த பிசைஞ்சு போட்டு இப்போ பார்த்தீங்களா எல்லாம் அந்த கோழி வந்து எல்லாம் பூ மாதிரி வந்துருச்சு. ஏற்கனவே சின்ன சின்ன வெட்டி வச்சிருந்தனால இப்போ வந்து இந்த கரைச்சி வச்ச மா இருக்குல்ல மீதிமா, இதில் வந்து நான் வந்து ஒரு மூன்று கரண்டியை விடுவோம். விட்டுட்டு இதை வந்து இப்போ இதெல்லாம் கலக்கி எடுக்க போகிறேன். எடுத்து போட்டு காமிக்கிறேன். இப்போ பார்த்துக்கணும்னு சொன்னால் கலக்கி நான் இறைச்சி கூட போட்டதுனால நான் இன்னொரு ரெண்டு கரண்டி விடுறேன். பெரிய கரண்டியால் நான் அஞ்சு கரண்டி, இது வந்து பெரிய இந்த அகப்ப கரண்டி, அதில் அஞ்சு கரண்டி விட்டுட்டு இப்போ வந்து இதை வந்து வடிவாக எல்லாம் குழச்சி போட்டு இப்போ எல்லாத்தையும் வடிவாக சேர்ற மாதிரி கலக்கி போட்டு இப்போ சுட்டெடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்த மாதிரி கலக்கி எடுத்தாச்சு. எண்ணெய் விட்டதுனால வந்து நல்லா பொரிஞ்சு வரும். இப்போ சட்டி வச்சுருக்கிறேன். நீங்கள் தோசைக்கல் இருந்தால் தோசைக்கல்லையும் செய்யலாம். இதில் வந்து நான் கொஞ்சம் நல்லெண்ணெய் வந்து நல்லெண்ணெய் விட்டுட்டு இதில் வந்து இப்போ வந்து இப்படியே போட்டுட்டு பரப்பி விடுறது தான். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி போட்டுட்டு வடிவாக எல்லா பக்கமும் இதன் விட்டுட்டு மேலே வந்து கொஞ்சம் நல்லெண்ணெய் விடுவோம். நான் வடிவா எல்லாம் செய்துட்டு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்த மாதிரி செய்துட்டேன். செய்துட்டு வந்து இதில் வந்து மேலே வந்து நல்லெண்ணெய் கொஞ்சம் சுத்த வர விட்டு விடுவோம். சரியா? அப்புறம் திருப்பி போடைக்குள்ள வந்து நல்லா பொரிஞ்சு வரைக்குள்ள நல்லா இருக்கும். அடுப்பை வந்து ஒரு மிதமான சூட்டில் விட்டுட்டு மெது மெதுவாக இதை வந்து வேக வச்சு எடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மெதுவாக வெந்து ஒன்று இருக்குது. லேசாக மூடி விடுவோம். ஒரு ஒரு நிமிஷம் மூடி போட்டு கொஞ்சம் மேல் பகுதியும் வெந்து வரைக்கும் திருப்பி விட நல்லா இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நிமிஷம் ஆச்சு, எடுத்துருவோம். பாருங்க, அந்த மேல் பகுதியும் வெந்துருச்சு. இப்போ திருப்பி விடுவோம். நான் இந்த மாதிரி தூக்கி திருப்பி விட்டேன். நீங்கள் வந்து அப்படி கரண்டியால் மெதுவாக எடுத்து திருப்புங்கோ. தோசைக்கல்ல செய்யக்குள்ள இன்னும் நல்லா வரும். இந்த மாதிரி பொன்னுரமாக இருக்கைக்குள்ள வந்து நல்லா இருக்கும். எல்லாத்தையும் செய்து எடுத்து போட்டு காமிக்கிறேனே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பதமாக வெந்திருக்கும். பார்ப்போம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா சுட்டெடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, அருமையாக சுட்டெடுத்துட்டேன். கோழி இறைச்சி போட்டு சிக்கன் ஊத்தப்பம், பச்சை மிளகாய், காஞ்ச மிளகாய், வெங்காயம் எல்லாம் போட்டு செய்து பாருங்க. அதோட வந்து பகோடா வச்சுட்டு நான் வந்து ஸ்ட்ராங்காக ஒரு பால் கோப்பி இதை வச்சு சாப்பிட போதும். இதுக்கு வந்து வேறு ஒன்றுமே தேவையில்லை. நீங்கள் இருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் சட்னி வச்சு சாப்பிடலாம். ஆனால் இதில் வந்து எல்லா டேஸ்ட்டும் இருக்குது. நீங்கள் செய்து பாருங்க. உங்களுக்கு பிடிக்கும் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுவோம், ஷேர் பண்ணுவோம், சப்ஸ்கிரைப் பண்ணுவோம். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திப்போம். பாய்.